வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சகட்டு மேனிக்கு ஆன்டிபயாட்டிக் மாத்திரைகளை எடுத்துக்கொள்பவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி. அது குறித்து தான் இன்றைய உரை. மருந்துகள் வீரியமாக செயல்பட்டால் மட்டுமே நவீன மருத்துவ முறை நோயாளிகளுக்கு நலமளிக்கும். மருந்துகள் வீரியமாக செயல்படாமல் முடங்கிவிட்டால் நவீன மருத்துவ முறை கேள்விக்குறியாகிவிடும். இன்னும் சொல்லப்போனால் உலகமே ஸ்தம்பித்துவிடும். இதை அமெரிக்காவில் உள்ள பாரத வம்சாவளியைச் சேர்ந்த நுண் நோயியல் மருத்துவர் அனிர்பன் மகாபத்ரா தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். இது மருத்துவ உலகத்தையே உலுக்கியுள்ளது. ஆன்டிபயாட்டிக்ஸ் எனப்படும் நுண்ணுயிர் கொல்லி மருந்துகளுக்கு கட்டுப்படாத சூப்பர் பக்ஸ் எனப்படும் நுண்ணுயிர்கள் பெருகத் தொடங்கிவிட்டன. இதுதான் மகாபத்ரா விடுத்துள்ள எச்சரிக்கையின் சாராம்சம். சாதாரண இருமல் ஜலதோஷத்திலிருந்து மிகப்பெரிய அறுவை சிகிச்சை வரை ஆன்டிபயாட்டிக்ஸ் பயன்பாடு பரவலாக உள்ளது. தேவையற்ற சிறு பிரச்சனைகளுக்கு கூட ஆன்டிபயாட்டிக் பயன்படுத்துவது இன்று பூமராங்காக நம்மையே திருப்பி தாக்குகிறது. இது மனித குலத்துக்கே மாபெரும் சவாலாக உருவெடுத்துள்ளது. உலகம் எதிர்கொள்ளும் 10 முக்கியமான சுகாதார அச்சுறுத்தல்களில் முதலாவதாக இருப்பது ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் எனப்படும் நுண்ணுயிரி எதிர்ப்பு சக்தி என்று உலக சுகாதார நிறுவனம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. 2019ஆம் ஆண்டில் இந்த நுண்ணுயிரி எதிர்ப்பு சக்தி பிரச்சனை காரணமாக சுமார் 13 லட்சம் பேர் உயிரிழந்துள்ளனர் என புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. இது நேர்முக ரீதியான உயிரிழப்பு மட்டுமே. மறைமுக ரீதியான உயிரிழப்பையும் கணக்கில் எடுத்துக்கொண்டால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை சுமார் 50 லட்சத்தை எட்டிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. குறைந்த வருவாய் உடைய பல நாடுகள் இந்த பிரச்சனையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த பிரச்சனையால் இந்நாடுகளின் ஜிடிபி எனப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி குறையத் தொடங்கிவிடுகிறது என்ற எச்சரிக்கை மணியும் ஒலிக்கத் தொடங்கியுள்ளது. ஒரு கவலைக்குரிய விஷயம், உலகிலேயே மிக அதிக அளவில் ஆன்டிபயாட்டிக்ஸ் பயன்படுத்தும் நாடுகளில் நம் பாரதமும் ஒன்று. ஆன்டிபயாட்டிக்ஸை எதற்கெடுத்தாலும் மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடாது. ஆன்டிபயாட்டிக்ஸ் உடனடி தீர்வாகுமே தவிர இது எதிர்காலத்தில் மகத்தான இடரை கொண்டு வந்துவிடும். தி லான்செட் என்ற மருத்துவ ஆய்வு இதழில் வெளியான கட்டுரையில் ஆன்டிபயாட்டிக்ஸை அதிக அளவில் பயன்படுத்தும் வங்கதேசம், பூட்டான், வடகொரியா, பாரதம், இந்தோனேஷியா, மாலத்தீவு, நேபாளம், மியான்மர், இலங்கை, தாய்லாந்து, தைமூர் ஆகிய நாடுகளின் போக்கில் மாற்றம் ஏற்பட வேண்டும். இல்லாவிட்டால் இந்த நாடுகளில் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆன்டிபயாட்டிக்ஸ் வேலை செய்யாமல் போவதற்கு மருத்துவர்கள் மட்டுமே காரணம் என்று அவர்கள் மீது மொத்த பழியையும் சுமத்திவிட முடியாது. ஏனெனில் நோயாளிகள் பலர் எவ்வித மருத்துவ பரிந்துரையுமின்றி மருந்தகங்களில் ஆன்டிபயாட்டிக்ஸ் மாத்திரைகளை வாங்கி உட்கொள்கிறார்கள். இவ்வாறு சுய மருத்துவம் செய்து கொள்வது மிகவும் ஆபத்தானது. சுற்றுச்சூழல் சீர்குலைந்து வருவதும் ஆன்டிபயாட்டிக்ஸ் செயல்படாத நிலை உருவெடுத்து வருவதற்கு ஒரு காரணமாக உள்ளது. ஆன்டிபயாட்டிக்ஸின் வீரியம் அதிகரிக்க அதிகரிக்க நுண்ணுயிரிகளும் தங்கள் வீரியத்தை உச்சப்படுத்தி விடுகின்றன. எனவே நுண்ணுயிர் எதிர்ப்பு சக்தி தொடர்பான விழிப்புணர்ச்சியை நம் மக்களிடையே வலுப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். எனவே ஆன்டிபயாட்டிக்குகளை அனாவசியமாக எடுப்பதை தவிர்ப்போம். உடற்பயிற்சி, யோகா, சத்தான உணவு மற்றும் நல்ல பழக்க வழக்கங்கள் மூலம் நம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொண்டு நலமாக வாழ பழகுவோம். நன்றி. வந்தே மாதரம். வளர்க பாரதம். ஜெய் ஹிந்த். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.